கோடைக்காலம் ஆரம்பித்தாச்சு, அதை சமாளிக்கக்கூடிய ஜுஸ் varieties பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவல் வீடியோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சில பேஸ் ஐடியாஸை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இந்த பழங்களை போட்டு அரைக்கும்போது நீங்கள் ஐஸ் க்யூப்ஸை போட்டே அரைச்சிருங்க, நல்ல சில்னஸ் கிடைக்கும். ரெண்டாவது, நீங்கள் அரைத்த பிறகு பெரிய ஸ்ட்ரெயினர் விட்டு ஜூஸை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சுருங்க. ஜூஸை மட்டும் வடிகட்டிடுங்க. அந்த வடிகட்டினதில் ஒயிட் சுகர் ஆட் பண்ணாமல் தேன் மட்டும் ஆட் பண்ணிடுங்க. அப்போ நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்ஸும் கிடைச்சிரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் வியூயர்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு அருமையான juice varieties combinations, not a single fruit அந்த மாதிரி கொடுக்காம காம்பினேஷன்ஸ் லைக் என்னென்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஆப்பிள் ப்ளஸ் ஆரஞ்சு, அடுத்தது Kamala orange plus carrots, apple plus ginger. இதோட நம்ம நாட்டோட பாரம்பரியமான மோர், நீர் மோர்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எப்படி செய்யலாங்கிறதையும் நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். இப்போ ஒவ்வொன்றுலேயும் டீட்டெயிலாக என்ன செய்கிறோம், எப்படி காம்பினேஷன்ஸ் போடுறோங்கிறத இப்போ பை ஆர்டர் பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி I will tell you இந்த ஜூஸஸ் ஏன் ப்ரிஃபர் பண்ணினேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ ஆப்பிள் பொறுத்த வரைக்கும் we all know it is a very healthy fruit. என்னன்னாக்கா அதில் dietary fibre plus essential vitamins like vitamin C, B எல்லாமே இருக்குது. இதில் இந்த கமலா ஆரஞ்செல்லாம் எடுத்து பார்த்தோம்னாக்கா அது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு நல்லது. ப்ளஸ் நல்ல ஒரு நம்ம அந்த ஸ்கின்னே பார்த்தீங்கன்னா ரெகுலராக இதை மாதிரி சாப்பிட்றவங்களோட ஸ்கின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரென்ஷியேட் ஆகுங்க, நல்ல க்ளோ கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான காம்பினேஷன்ஸ் போடும்போது the benefits of both apple as well as orange அது ரெண்டுமே நமக்கு கிடச்சிருங்க. அடுத்தது அதே போல் இந்த கமலா ஆரஞ்சு ப்ளஸ் கேரட், அதுவும் அதே தான். உங்களுக்கு இந்த கமலா ஆரஞ்சோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்துட்டு இந்த கொலாஜன் ப்ரொடக்ஷன் சொல்லுவாங்கள்ல, இந்த ஹெல்தி ஸ்கின்னுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நேச்சர்ஸ் க்ளோவே கிடச்சிருங்க. கேரட்டில் விட்டமின் ஏ ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அந்த கண்ணுக்கான நல்ல விஷயங்கள்லாம் கேரட்லேருந்து தான் நம்ம எடுக்கிறோம். அடுத்தது இந்த டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடியது ginger. So in common foods itself நம்ம ஜிஞ்சர் ஆட் பண்ணுவோம். இதில் இந்த ஜூஸ் காம்பினேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா apple plus ginger it is highly useful for the digestive system. இப்போ இந்த அடிக்கிற வெயிலில் இந்த மோர் பழைய சாதம் விட்டு இந்த மோரோடு நம்ம கரைச்சி அரைச்சி செய்யும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் அரைக்கணுங்கிற வார்த்தை வராதுங்க. ஏன்னா இந்த பழைய சாதத்தை நல்ல கையால் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி அதெல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி கலந்துட வேண்டியது தான். கருவேப்பிலையும் வாசனைக்கு போட்டுக்கலாம். அது நான் ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு எப்படி பண்ணுறேங்கிறத சொல்லிடுறேன். இப்போ இந்த சாத்துக்குடிங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க போகிறேன். இந்த சாத்துக்குடி இங்கே ஹிந்தியில் வந்து மௌசாம்பின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா potassium, iron, calcium, vitamin A, C, B one, எத்தனை varieties. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது கூலாக சாப்பிட்டா போதும்னு நினைப்போம். பட் வெளியில் போய் ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ் ப்ளஸ் அங்கே கிடைக்கிற இன்ஸ்டன்ட் சர்பத்ஸ் அதெல்லாம் சாப்பிட்றத விட ஹெல்த்தியாக வீட்டிலையே சிங்கிள் ஃப்ரூட்டாக பண்ணுறது அவசரத்தில் முடியும்னா செய்யுங்க, அதை பற்றி இல்லை. ஆனால் காம்பினேஷன்ஸ் போடுறது it's an excellent way of getting the benefits of all the fruits which we are going to mix up. நம்ம எதது எந்தெந்த பழங்கள் சேர்த்த போகிறோமோ அதோடைய மிக்சட் பெனிஃபிட்ஸ் நமக்கு இதில் கிடைக்குது. அதனால் அந்த மாதிரி ஒரு காம்போ நம்ம ட்ரை பண்ணுவோம். I will prepare one by one. அதுக்கப்புறமா அதை I will show you in the video. இப்போ ஃபஸ்ட்டு இந்த கமலா ஆரஞ்சும் கேரட்டும், அடுத்தது மௌசாம்பியும் ஆப்பிளும் அதையும் பீல் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்தது ஆப்பிளும் ஜிஞ்சரும். இந்த ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடணுங்க. It is not good for health. அதனால் எப்போ நீங்கள் ஜூஸ் பண்ணினாலும் சரி, நேச்சுரலாக அப்படியே சாப்பிட்டாலும் சரி, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடணும். இப்போ நாம் பழைய சாதம் ப்ளஸ் தைய மோர் ப்ளஸ் இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்ட இந்த நீராகாரம் இது இதை விட கோடைக்கு மிகச்சிறந்தது எதுவுமே இல்லைங்க. ஸோ இதோட வேணும்னா ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க, இல்லையா இதுவே உள்ள ஸ்டொமக்குக்கு அவ்வளோ சில்னஸ், அவ்வளோ ஒரு கூல்னஸ் எல்லாமே கொடுத்துருங்க. So both these things these two things இல்லைங்க, இதில் நிறைய ஆடப் ஆகிருக்கு. சின்ன சின்னதாக கட் பண்ணின சின்ன வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், பழைய சாதம், அதோட மோர், கருவேப்பிலை எல்லாமே ஆட் ஆகிருக்கு. So this will prove to be the best one for the ensuring summer. இந்த சம்மருக்கான மிகச்சிறந்த கோடை பானம் இதுவாக இருக்கும். ஸோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற juice varieties: number one apple plus Kamala orange, number two mosambi plus apple, சாத்துக்குடி ப்ளஸ் ஆப்பிள், நம்பர் த்ரீ பழைய சாதம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய், மோர், இதை போட்டு ஒரு juice. Number four apple plus ginger, ஆப்பிளும் இஞ்சியும். ஸோ இந்த varieties எல்லாமே உங்களுக்கு இந்த கோடையை சமாளிக்கக்கூடிய மிக ஹெல்தியான ரெசிபீஸ். இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு அவசியம் எங்களுடைய சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற நல்ல நல்ல ஹெல்தியான ரெசிபீஸோட உங்களை மீண்டும் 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 சந்திக்கிறோம்.